எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க, ஈரோடுங்க. கல்கத்தாலேயும் கடை இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கடையினுடைய ஜிஎஸ்டி பில் புக்குங்க. நீங்கள் வந்து மினிமம் பர்ச்சேஸ் வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு வேணால் எடுத்துக்கலாங்க. அது வந்து கணக்கில்லை. ஒரு கட்டு வேணா கூட நீங்கள் நேரில் வந்து எடுத்துகிட்டு போயிடலாங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாங்க, ரீட்டைல் கிடைக்காது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும்னா மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்க. 5000 ரூபாயிலிருந்து நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி, புக்கிங்கு, பேக்கிங்கு எல்லாமே ஃப்ரீங்க. சரக்கு வந்து உங்கள் ஊர் வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே நம்மளே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு வந்து 10 ரூபாங்க. 10 ரூபாயிலிருந்து எல்லா ஐட்டமும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. விலை வந்து ரொம்ப சீப்புங்க. எல்லாம் 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி எல்லா விலைகள்லாம் ரொம்ப சீப்புங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுவதும் டீலர்ஷிப் கொடுக்குறோங்க. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலீடே இல்லாமல் பணமே இல்லாமல் நீங்கள் வந்து இந்த தொழிலை வந்து துவங்கலாங்க. கமிஷன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு இது இந்தியா முழுவதும் பண்ணி தரேங்க. இது வந்து எல்லாத்துக்குமே பண்ணி தரேங்க. பெண்கள், ஆண்கள், மீடியம் வயசுக்காரங்க எல்லாத்துக்குமே இது பண்ணி தரேங்க. இது நீங்கள் வீட்டில் இருந்துட்டு கூட பண்ணலாங்க. ரொம்ப சுலபமான விஷயம் தாங்க. இது எப்படிங்க நாங்கள் எப்படி இந்த ஒரு வீடு மாதிரி தான் செட்டப்பில் இதை அமைச்சிருக்கிறோம். இதே மாதிரி உங்களுக்கு நம்ம வந்து அமைச்சு கொடுத்துருவோம். எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து கமிஷன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து இவ்வளோ பெர்சன்டேஜ் அப்படின்னு வந்து உங்களுக்கு கொடுத்துருவோங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நிறைய இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருக்குறோம், யூடியூப்பில் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமுமே இருக்குது. பாருங்க, இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தாங்க. இவ்வளோ பெரிய ஷர்ட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தாங்க. இவ்வளோ பெரிய ஷர்ட்டே 40 ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் இருக்குங்க. குழந்தைங்க ஐட்டம், பெரியவங்க ஐட்டம் எல்லாமே இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா ஃபோன் பண்ண வேண்டாங்க. வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. என்ன டீட்டெயில் வேணும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி விடுங்க. நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு பதில் அனுப்புவோம். ஏன்னா நீங்கள் ஃபோன் பண்ணும்போது நாங்கள் கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருப்போம், பிஸியாக இருப்போம். நீங்கள் எடுக்கலன்னு கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. நாங்கள் உங்களுக்கு பின்னாடி கூப்பிடுவோம். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன தகவல் வேணும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிடுங்க. இந்தியா முழுவதுமே நம்ம வந்து டீலர்ஷிப் பண்ணி தரோங்க. பணமே வாங்காமல் டீலர்ஷிப் பண்ணி தரோம். இந்தியா முழுவதுமே பணமே வாங்காம டீலர்ஷிப் பண்ணி தரோம். உங்களுக்கு இது மாதிரி ஒரு வீடு, அதாவது கடைவீதி பகுதியில் இது மாதிரி ஒரு வீடு இருந்தால் கூட போதுங்க. ஒரு 4000 5000க்கு ஒரு நீங்கள் வீடு வாடகைக்கு எடுத்தீங்கன்னா சரிங்களா, ஒரு 10,000 ரூபாய் அட்வான்ஸ்ல ஒரு 4000 5000 ஒரு வீடு எடுத்தீங்கன்னா இதே மாதிரியே நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் பாருங்க, இந்த பீஸ்லாம் வெறும் 60 ரூபா தாங்க. வெஸ்டர்ன் மாடல் இந்த பீஸ் நாங்கள் 60 ரூபாய்க்கு விற்கிறோம் வந்து நீங்களும் வந்து 60 ரூபாய்க்கு தான் விற்க போறீங்க. நீங்கள் வந்து கூடுதலாக விற்க போறதில்லை. ஏன்னா இதுல இருந்து உங்களுக்கு நம்ம லாபம் கொடுத்துருவோம். சரிங்களா? எல்லா சரக்கும் உங்க ஊர் வந்து சேர்ற வரைக்குமே ஃப்ரீ தாங்க. GST, booking charge, packing charge உங்க ஊர் வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தாங்க. சரக்குக்கு மட்டும் பணம் கொடுத்தீங்கன்னா போதும், வேற எதுக்குமே பணம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க.
இந்தியா முழுவதுமே டீலர்ஷிப் பண்ணி தராங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு வீடு ஒரு 5000 ரூபா 4000 ரூபா வாடகையில் ஒரு வீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா போதுங்க. இதே மெஷர்மெண்ட்டில் இதே மாதிரியே உங்களுக்கு எல்லாம் அமைச்சு கொடுத்துருவோம். நீங்கள் ஒன்றும் பணம் எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இதில் போட்டிருக்க ரேட்டுக்கே நீங்கள் விற்பனை செய்யலாங்க. இந்த ரேட்லேருந்து உங்களுக்கு நம்ம கமிஷன் அடிப்படையில் கொடுப்போங்க. பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஐட்டங்கள் வந்து நிறைய இருக்குங்க. A to Zங்க. நம்மள்ட்ட இல்லாத ஐட்டமே இல்லைங்க. சேரீலேருந்து பனியன் சட்டியிலேருந்து பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஐட்டமும் இருக்குங்க. இல்லாத ஐட்டம் எதுவுமே இல்லைங்க. ஏகப்பட்ட ஐட்டங்கள்ஸ் இருக்குங்க. ஃபுல்லாக இருக்குங்க ஐட்டம்ஸ். ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெறும் 80 ரூபா ஷர்ட்டுங்க. 100 ரூபா, 110 ரூபா. தொப்பி ஷர்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீப்பான ரேட்டு தான், 100 ரூபா தாங்க. கேப் ஷர்ட்டே வந்து நம்மளுக்கு 100 ரூபா தாங்க. லைக்ரா ஷர்ட்டு, காட்டன் ஷர்ட்டு 80 ரூபாயிலிருந்து இதாகுங்க. பாருங்க, இந்த ஷர்ட்டு வந்து வெறும் 80 ரூபா தாங்க. இதுவும் பாருங்க, இண்டிகா செக்கர் பியூர் காட்டன் வெறும் 80 ரூபா தாங்க. அதே மாதிரி பாக்ஸ் ஐட்டம் வச்சிருக்கோம் நம்ம வந்து. பாருங்க, இந்த மாதிரி பிரிண்ட்டு, இந்த மாதிரி ஒயிட்டு எல்லாமே மிக்ஸில் வரும். பிளேனு பிரிண்ட்டு எல்லாமே மிக்ஸில் வருங்க. 200 ரூபா வித்துட்டு இருந்தால் இப்போ 180 ரூபா போட்டிருக்குங்க. 180 ரூபா இந்த ஷர்ட்டு வந்து. கட்டுக்கு 4 4 பீஸுங்க. ஒரே சைஸாக வேணா கூட வாங்கிக்கலாங்க. ஒரே சைஸாகவே கிடைக்கும். கட்டுக்கு 4 பீஸு 180 ரூபாங்க. 200 ரூபா வித்துட்டு இருந்தோம் 180 ரூபாங்க. எம்ஆர்பி பாருங்க, 719 ரூபா போட்டிருக்குது. இதில் பாருங்க, 699 ரூபா போட்டிருக்கு. இதெல்லாம் பிராண்டட் ஷர்ட்டுங்க, ஸ்பெர்கி ஷர்ட்டுங்க. குவாலிட்டிஸ் வந்து நம்மள்ட்ட நிறைய இருக்குங்க. எல்லா ஐட்டம்ஸ் இருக்குங்க. டிஷர்ட் இருக்கு, லோயர் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு, லைக்ரா பேண்ட். இங்கே வந்து சாம்பிள் தாங்க. இது வந்து ஆஃபீஸ் தாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஆஃபீஸ் தான். சும்மா கட்டுகள் வந்து கஸ்டமர் காட்டுறதுக்காக சாம்பிள் மட்டும் வச்சிருக்கோம். குடோன்ல இருக்குங்க. கோடிக்கணக்கான சரக்குகள் வந்து குடோன்ல அடுக்கி வச்சிருக்குங்க. ஆயிரக்கணக்கான மாடல் இருக்குது. நீங்க ஒரு நாளைக்கு 50 லட்ச ரூபாய்க்கு சரக்கு வேணும் கேட்டால் கூட கொடுப்போங்க. அந்த அளவுக்கு டெபாசிட் இருக்குங்க. அந்த அளவுக்கு சரக்கு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஓரலாக எல்லா ஐட்டமும் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டோம். வாரம் ஒவ்வொரு நாளைக்கும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டம் காட்ட போகிறோங்க. ரேட்டோட உங்களுக்கு மெட்டீரியலோட ரேட்டோட உங்களுக்கு காட்ட போகிறோங்க. நம்மள்ட்ட வந்து A to Zங்க. அதாவது வந்து பனியன்ல இருந்து பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஐட்டம் இருக்குதுங்க. இல்லாத ஐட்டம் எதுவும் கிடையாதுங்க. இப்போ இன்னைக்கு வந்து டாப் பார்த்துடலாங்க. நாளைக்கு ஒரு ஐட்டம் ஷர்ட்டு பார்ப்போம். அப்படி ஒரு நாளைக்கு ஒரு ஐட்டம் பார்த்துருவோங்க. ரேட்டோட பார்த்துருவோம். இந்த டாப் பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபா தாங்க. இது பாருங்க 49 ரூபாங்க. இது பாருங்க 90 ரூபா தாங்க.
100 ரூவாங்க, 100 ரூவாங்க, 100 ரூபா. இதெல்லாம் அந்த மாதிரி ரேஞ்சு தாங்க. கொஞ்சம் சைஸ் பெருசாகும்போது ஒரு 10 ரூபா 20 ரூபா கூடுங்க, அவ்வளோதாங்க. பெரிய வித்தியாசம் வராதுங்க. நம்மள்ட்ட எல்லாம் பியூர் காட்டன் தான், மற்ற ஐட்டம் பண்ணுறதில்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி டாப்புங்க. அதாவது வந்து ரொம்ப அம்பர்லா, இந்த மாதிரி நயாரா, இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டங்க ஃபுல்லாக இருக்கும். ஃபேன்சி, ஹை ஃபேன்சிங்க. அதாவது வந்து இந்த பொட்டிக்கில் பெரிய பெரிய பொட்டிக்ஸில் வச்சு விற்கிற மாதிரி ஐட்டங்க, அந்த மாதிரி ஐட்டம் தான் இது பூரா பாருங்க. இதெல்லாம் 240 ரேஞ்சுங்க. அதாவது வந்து 420 தான் வெளி கடைகளில், நம்மள்ட்ட 240 அம்பர்லாங்க. ஃப்ரீ சைஸ் யார் வேணாலும் போட்டுக்கலாங்க. 240, 240, 240, 240. இந்த அம்பர்லா பாருங்க, வெறும் 165 ரூபா தாங்க. அம்பர்லா கட்டில் 165, 165, 3XL நான் போடலாம் சைஸ். இது 150, இது 150, இது 135, இது 135. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒவ்வொன்று மாட்டியிருக்கோம். அதே மாதிரி இது பாருங்க, அம்பர்லால இது வந்து 160 ரூபாங்க. வெஸ்டர்ன் அம்பர்லாங்க. 160, 160, 150. இது வந்து நைட் சூட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து அதாவும் போட்டுக்கலாம், பிளாசோ மாடல்னு சொல்லுவாங்க. பிளாசோவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணலாங்க. நைட் யூஸ் பண்ணலாம், பகலும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஐட்டங்க. இது 130 ரூபா, பெரிய சைஸே 130 ரூபாங்க. இதுலேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்குது. அதாவது வந்து ஒரு 10 வயசுக்குள்ளே வர மாதிரி கூட இருக்குது. அதுலேருந்து ரேட் கம்மியாகிட்டே இருக்கும். 130 ரேட் கரெக்ட் கம்மியாகிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா செட்டுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 299 ரூபா செட்டுங்க. அருமையாக இருக்கும் மாடலு. இது வெஸ்டர்னில் செட்டு 299 ரூபா. இதில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இது சுடிதாருங்க, வெறும் 299 ரூபா தான் செட்டோட பேண்ட்டோடங்க. இது அதே மாதிரி தாங்க, 299 ரூபா பேண்ட்டோட வந்துடுதுங்க. இது அப்படி தாங்க, வெஸ்டர்ன் சுடிதாரு 299 ரூபா. இதில் கம்பர்லா கட்டிங்க, நியூ ஸ்டைலுங்க. உங்களுக்கு இதில் வந்து டாப் மட்டும் வேணும்னா 260 ரூபா வருங்க. இல்லை சிம்பிளாக உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ் சாம்பிள் தான் காட்டுறேன். குடோனில் ஏகப்பட்ட பீஸ் இருக்குது. உங்களுக்கு எத்தனை லட்சத்துனாலும் கிடைக்கும். 299 ரூபாங்க. லாங் ஃப்ராக்கு 250 ரூபாங்க. என்னோட பெரிய ஹைட்டாக இருக்கவங்களே போடலாம். இது 250 ரூபாங்க. இது 250. இது பாருங்க, 160 ரூபா. கிராண்டாக இருக்கும் பாருங்க. ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போல அழகாக இருக்கும். வெறும் 160, வெறும் 180 பேண்ட்டோடுங்க. 299 ரூபாங்க. அருமையாக இருக்கும். நியூ லுக்கு. நியூ லுக் மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 299 ரூபாங்க. இது ஃபேன்சி மாடல் தாங்க. இது பாருங்க, இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 299 தான். நயாரா கட்டுங்க. இது வந்து ஆலியா கட்டுங்க. இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மற்ற கடையில் ஹோல்சேல் கடையிலே உங்களுக்கு 450 ரூபா தான். 450 நம்மள்ட்ட வெறும் 299 ரூபா. ஆலியா கட்டில் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குங்க.
ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. நயாரா கட்டு, ஆலியா கட்டு ரெண்டு மாடலுமே இருக்குது. நம்மள்ட்ட வெறும் 299 ரூபா தாங்க. இதெல்லாம் வெறும் டாப்புங்க, பேண்ட்டோட வந்துடும். அழகாக இருக்கும், எம்ப்ராய்டிங் போட்டு. இது டாப் 120 ரூபா, 120 ரூபா. வெஸ்டர்ன் டாப்பு 90 ரூபா, 99 ரூபா, 90 ரூபா, 120, வெறும் 50 ரூபாய்க்கு டாப்பு, வெறும் 80 ரூபாய்க்கு டாப்பு. ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. இது சும்மா சாம்பிள் தான் போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி மாடல்களில் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் கிடைக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள், வெஸ்டர்னுங்க, 200 ரூபாங்க. இது அப்படித்தான் ஜீன்ஸு 3 பீஸு 200 ரூபா. பெரிய ஃப்ராக் அம்பர்லா 160 ரூபா. வெல்வெட்டு பாருங்க, 125 ரூபா வெஸ்டர்ன் வெல்வெட்டு. இது பாருங்க, ராம்பர் சூட்டு ஃபேன்சி, பெரிய சைஸ் வெறும் 200 ரூபா தான். பெரிய ஃப்ராக் பாருங்க, அழகாக இருக்கும். 200 ரூபா தாங்க, அதிகமான வெறும் 200 ரூபா. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, 199 ரூபாய்க்கு பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியான ஐட்டங்கள். எல்லாமே ஃபேன்சி தான், ஹை ஃபேன்சி தான். 199 ரூபா தான். இது பூராமே 199. இது பாருங்க, இதெல்லாம் 240 ரூபா ஃபேன்சி டாப்புக்கு. அதாவது இதில் எல்லாத்துலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன்ஸ் நிறையா இருக்குது, வெரைட்டி நிறையா இருக்குது. சிம்பிளாக உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ் சாம்பிளுக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம். ஒவ்வொன்றில் ஆறு ஆறு கலர்ஸ் வரும். எல்லாம் 240 ரூபா தான் பாருங்கள். எல்லாம் அழகாக இருக்கும். நல்லா ஃப்ரீ சைஸ், யார் வேணால் போட்டுக்கலாங்க. 240 ரூபா தான். 300, 420 ரூபா அந்த மாதிரி உள்ளது பாதி ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 240 ரூபா. எல்லாம் சீப்பான ரேட்டு. இதெல்லாம் பாருங்கள், அட்ராக்ஷன் நல்லா இருக்கும், லுக்காக இருக்குங்க. நைட்டி போட்டிருக்கோங்க. நைட்டி ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குங்க. நைட்டி, லெகின்ஸு, பனியனு, ஜட்டி, A to Zட்டுங்க. சாரீஸு. ஒரு கடைக்கு என்ன, நீங்கள் ஒரு கடை வைக்க நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து எல்லா ஐட்டம் எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை ஒரு கடையே வச்சிருக்கீங்கனாலும் நம்மள்ட்ட விசிட் பண்ணீங்கன்னா எல்லா ஐட்டம் எடுத்துகிட்டு போயிடலாங்க. மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேங்க, வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நான் உங்களுக்கு உடனே பதில் அனுப்ப முடியலனாலும் ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். அன்னைக்குள்ளே எப்படியா இருந்தாலும் கஸ்டமர் எவ்வளோ ஜாஸ்தியாக இருந்தால் கூட நைட்டு 10, 11 மணிக்காவது உங்களுக்கு ஆன்சர் பண்ணி விட்ருவாங்க. வாட்ஸ்அப்லேயே ஆன்சர் பண்ணி விட்ருவேன். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் போடுறோங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுவதும் டீலர்ஷிப் கொடுக்குறோம். முன்பணம் எதுவுமே பணமே வாங்காமல், ஒரு ரூபாயும் கூட பணம் வாங்காமல் இந்தியா முழுவதும் டீலர்ஷிப் கொடுக்குறாங்க. இது வந்து ஆண்கள், பெண்கள், நடுத்தர வயசுக்காரங்க எல்லாருமே பண்ணலாங்க. பெரும்பாலும் பெண்கள் பண்ணாங்க, நல்லா இருக்கும். சரிங்களா? பெண்களுக்கு முன்னுரிமை, பெண்கள் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எல்லா வசதிகளும் நம்மளே செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் ஒரு ரூபாயும் கூட இதுக்கு வந்து பணம் செலுத்த வேண்டியது இல்லைங்க. நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நீங்கள் வீடு மட்டும் ஒன்று ஒரு 5000 ரூபா வாடகையில் இந்த மாதிரி ஒரு வீடு மட்டும் பிடிச்சிங்கன்னா போதுங்க. கடை வீதி ஒட்டி உள்ள பகுதிகளில் சந்துக்குள்ளே பொந்துக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி, ஒரு 5000 ரூபாய்க்கு வீடு மட்டும் வாடகைக்கு பிடிச்சிங்கன்னா அனைத்தும் நம்மளே செஞ்சு கொடுத்துருவோம். நாங்கள் என்ன ரேட்டுக்கு விற்கிறோமோ அதே ரேட்டுக்கு தான் நீங்களும் விற்க போகிறீங்க. நம்ம பிரான்ச்சஸ் தான் அந்த மாதிரி அடிப்படையில் சேல் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வந்து நம்ம வந்து அதில் வந்து என்ன பெர்சன்டேஜ் அதை வந்து கொடுத்துருவோங்க. நன்றிங்க. இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெகுலராக டெய்லி வீடியோ போடுவோம். நன்றி.